எல்லோருக்கும் வணக்கம். நான் சுந்தரபாண்டியன், கிளியங்கரிசல், தூத்துக்குடி மாவட்டம், சென்னை அசோக் நகரிலிருந்து பேசுகிறேன். இந்த உலகத்தில் பிறந்த அனைத்து மனிதர்களும் நன்றாகத்தான் வாழ வேண்டும், நல்ல செயல்கள் செய்ய வேண்டும் என்று எல்லா மனிதர்களும் ஆசைப்படுகிறோம். ஆனால் அதற்குரிய செயல்களை செய்கிறோமா என்று பார்த்தால் இல்லை. முதலில் 100க்கு 80% மக்கள் பைத்தியக்காரர்களாகவும் விலங்கினத்தன்மை உள்ளவர்களாகவும் தான் இருக்கிறார்கள். 20% மக்கள்தான் நல்லவர்களாகவும் வல்லவர்களாகவும் அறிவாளியாகவும் உழைப்பாளியாகவும் இருக்கிறார்கள். மீதமுள்ளவர்கள் ஏதோ ஒரு வகையில் மற்ற செயல்களிலிருந்து இயலாமையினாலும் அறியாமையினாலும் இதுபட்டு வாழ்க்கையில் பின்தங்கி விடுகிறார்கள். ஆகையால் பின்தங்கியதனால் பைத்தியக்காரத்தன்மையும் விலங்கினத்தன்மைகளும் செயல்படுகினால் வருகிறது. அந்த 20% நல்ல மனிதர்களினாலும் வல்லவர்களினாலும் உழைப்பாளினாலும் அறிவாளினாலும் தான் இந்த நாடு வழி நடத்தப்படுகிறது. அவர்கள்தான் பல நல்ல செயல்களையும் பல அறிவியல் ரீதியான செயல்களையும் பல கட்டிடங்கள், பல மெட்ரோ ரயில் நிலையங்கள், கோட கோபுரங்கள், கல்வி சாலைகள், பாலங்கள் செய்கிறார்கள். மீதமுள்ள 80% மக்கள் பைத்தியக்காரத்தன்மையும் விலங்கின தன்மைகளினால் ஆட்பட்டு விடுகிறார்கள். ஆகையால் இந்த 20% மக்களினால் தான் இந்த நாடு நல்வழிப்படுத்தியும் காப்பாற்றப்படுகிறது. ஆகையால் அந்த 20% மக்கள் இந்த 80% மக்களோடு சேர்ந்து தான் வாழ்ந்து சாதனைகள் படைக்க வேண்டிய நிலைமையில் இருக்கிறார்கள். ஆகையால் இந்த 80% மக்கள் 80% விலங்கினத்தன்மையும் பைத்தியக்காரத்தன்மையும் 40-40% வந்துவிடுகிறது. எங்கு பார்த்தாலும் பைத்தியக்காரத்தன்மை உள்ள மனிதர்கள் 40% இருக்கிறார்கள். அது எவ்வாறு என்றால், ஜாதி பைத்தியம், மத பைத்தியம், காதல் பைத்தியம், என்று பலவாறு பைத்தியங்களாக காலத்தை வீண் செய்து நல்ல செயல்கள் செய்யாமல் செய்கிறவங்களுக்கும் துணையாக இல்லாமல் இடையூறாக இருக்கிறார்கள். ஜாதி மதம் என்று ஒவ்வொரு வகையிலையும் பேசி காலத்தையும் மக்களையும் பிளவுபடுத்தி பல தீய செயல்களை உருவாக்கி விடுகிறார்கள். அதே போல் மது பைத்தியம் குடித்துவிட்டு அங்கும் இங்கும் பல வகைகளில் தொல்லை கொடுக்கிறார்கள். அதே போல் காதல் பைத்தியம் என்று சொல்லிக்கொண்டு அங்கும் இங்கும் பொது இடங்களில் முகம் சுளிக்கும் அளவுக்கு செயல்கள் செய்கிறார்கள். இவ்வாறு செய்து மக்களுக்கு இடையூறாக பல செயல்களையும் செய்து எங்கு பார்த்தாலும் சமுதாய சண்டைகள், சீரழிவுகள் உள்ள கலாச்சாரம் அதிகரித்து வருகிறது. ஆகையால் அதிலிருந்து விடுபட்டு நல்லவர்களாக வாழ முயற்சிக்க வேண்டும். அதே போல் ஜாதி மதம் இருந்தாலும் மக்களை பிளவுபடுத்தி எங்கு பார்த்தாலும் வன்முறைகளையும் தீய செயல்களையும் உருவாக்குகிறார்கள். மனிதர்கள் மனிதராக வாழ வேண்டும் என்றுதான் எல்லோரும் ஆசைப்படுகிறோம். ஆனால் மனித பண்புகளை வளர்த்து கொள்ள விரும்புவதில்லை. குருவியை பாரு சோம்பலை பழிக்கும், காக்கையை பாரு கூடி பிழைக்கும், ஆனால் நம்மையும் பாரு நாடே சிரிக்கும் என்று சொல்லும் அளவுக்குத்தான் மக்கள்கள் பைத்தியக்கார தன்மைகளாக வாழ்கிறார்கள். அதிலிருந்து விடுபட்டு மனிதர்கள் மனிதர்களாக வாழ வேண்டும் என்று ஆசைப்பட வேண்டும். அப்பொழுதுதான் இந்த சமுதாயமும் நாடும் நன்றாக இருக்கும். நம் பிள்ளைகளும் வருங்கால சமுதாயங்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் எல்லோரும் விரும்புகிறோம். ஆனால் செயல்களை பார்த்தால் விலங்கின தன்மைகளோடு மோசமாக இருக்கிறது. ஆகையால் காலப்போக்கில் இந்த நாம் உருவாக்கி வைத்த நல்ல செயல்களெல்லாம் மனிதன் விலங்கின தன்மையினாலும் பைத்தியக்கார தன்மையினாலும் நாட்டை சீரழித்து விடுகிறார்கள். ஆகையால் விலங்கின தன்மையிலிருந்து விடுபட்டு பைத்தியக்கார தன்மையிலிருந்து விடுபட்டு மனிதன் மனிதனாக வாழ எல்லா மனிதர்களும் முயற்சிக்க வேண்டும். அப்பொழுதுதான் 100க்கு 20% மக்கள் தான் நல்லவர்களாகவும் வல்லவர்களாகவும் அறிவாளியாகவும் உழைப்பாளியாகவும் இருக்கிறார்கள். இவர்களால் தான் இந்த நாடு உருவாக்கப்படுகிறது, காப்பாற்றவும் படுகிறது. மீதமுள்ள இந்த 80 பேரையும் அந்த 20 பேர்கள் தான் காப்பாற்ற வேண்டியிருக்கிறது. ஆகையால் இந்த 80% விலங்கினத்தன்மையும் பைத்தியக்காரத்தன்மையும் உள்ள மனிதர்கள் நாமளும் முன்னேற முடியும் என்று நினைத்து மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்று நினைத்தாலே போதும். இந்த விலங்கின தன்மைகளும் பைத்தியக்கார தன்மைகளும் நம்மளை விட்டு ஓடிவிடும். நம்மளை அறியாமல் செயல் செய்து பல தீய பழக்கங்களுக்கு ஆளாகி விடுகிறோம். ஆகையால் எப்பொழுதும் மனிதன் சிந்தித்து பார்த்து நல்ல செயல்களையே செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட வேண்டும். அப்பொழுதுதான் மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் முடியும். விலங்கின தன்மைகளோடு விலங்கினங்கள் எப்படி பொது இடங்களில் நடந்து கொள்ளுமோ அதே போல தான் மனிதர்களும் சில முகஞ்சுளிக்கும் அளவுக்கு செயல் செய்கிறார்கள். நான்கு சுவருக்குள் நடக்க வேண்டிய செயல்களை பொது இடங்களில் செய்து மனிதர்கள் மனிதர்களாக இல்லாமல் விலங்கின தன்மையோடு வாழ்கிறார்கள். அதே போல் பைத்தியக்கார தன்மையோடும் சாலையில் வண்டி ஓட்டினால் ஒழுங்காக ஓட்டுவாமல் மற்றவர்களுக்கு இடையூறு செய்யும் அளவுக்கு விலங்கினங்களோடு மோசமாக வண்டி ஓட்டுகிறார்கள். ஆடை நாகரிகம் என்ற பெயரில் நம் முன்னோர்கள் வகுத்து வைத்த பாரம்பரிய கலாச்சாரங்களை இருந்து விடுபட்டு பைத்தியக்கார தன்மையோடு அலைகிறார்கள். ஆகையால் விலங்கினத்தன்மையும் பைத்தியக்கார தன்மையிலிருந்து விடுபட்டு நல்லவர்களுக்கும் வல்லவர்களுக்கும் அறிவாளிகளுக்கும் உழைப்பாளிகளுக்கும் நம்மளால் இயன்ற நல்ல செயல்களை நாம் செய்வதற்கு உறுதுணையாக இருப்போம் என்பதை ஒவ்வொரு நாளும் நாம் சிந்தித்து செயல்பட வேண்டும். அப்பொழுதுதான் நம் நாடு நல்லபடியாக உருவாக்குவதற்காக ஒவ்வொரு மனிதனும் செய்யும் செயலாகும். ஆகையால் எந்த காரணத்தை கொண்டும் மற்ற மனிதர்களுக்கு இடையூறு இல்லாமலும் தீய பழக்க வழக்கங்களிலிருந்து விடுபட்டு நல்ல செயல்களை செய்வோம் என்பதை உறுதி ஏற்றுக்கொள்ள வேண்டும். கெட்டிய மனைவியை காலப்போக்கில் குழந்தைகளையும் பெற்ற பிறகு வேண்டாம் என்கிற அளவுக்கு பைத்தியத்தன்மையாக இருக்கிறான் மனிதன். ரோட்டில் தண்ணியை போதைக்கு அடிமையாகி ஆடை இல்லாமலும் குடும்பத்தை மறந்து சீரழியும் தன்மையோடு உருண்டு கிடக்கிறான். இப்படி பார்க்கும்போது மனிதர்களின் நிலைமை என்ன என்று தெரியாமல் மதிகெட்டு சீரழிகிறார்கள். ஆகையால் விலங்கினம் கூட சில நேரங்களில் நன்றாக இருக்கிறது. ஆனால் மனிதர்கள் மனிதர்களாக இல்லாமல் பல விலங்கின தன்மையும் பைத்தியக்கார தன்மையோடு தான் இருக்கிறார்கள். என்ன நடக்கிறது என்றே தெரிந்து கொள்ள விரும்புவதில்லை. ஆகையால் இந்த 20% நல்லவர்களும் வல்லவர்களும் அறிவாளியும் உழைப்பாளியும் இருப்பதனால் தான் இந்த நாடு கட்டி காக்கப்படுகிறது. அவர்களுக்கு மற்றவர்களினால் எந்த இடையூறும் வராமல் விலகி நின்று நாமளும் அவர்களைப் போல வர முயற்சி செய்வோம் என்பதை மனதில் ஏற்றுக்கொண்டு செயல் செய்ய வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய விருப்பம். ஆகையால் அதற்கு நாம் உறுதுணையாக இருப்போம் என்பதை என்னாலும் மனதில் நினைத்து பார்த்து செயல் செய்ய வேண்டும். பிள்ளைகள் அப்பா அம்மாவுக்கு உறுதுணையாக இருந்து செயல் செய்ய வேண்டும். அதே போல் அப்பா அம்மா பிள்ளைகளை பாதுகாத்து அவர்களையும் குழந்தைகளை நம்மை போல வளர்த்து ஆளாக்க வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு மனிதர்களுடைய விருப்பம். ஆனால் மனிதர்கள் அவ்வாறு செய்கிறார்கள் என்று பார்த்தால் கடைசி காலங்களில் பிள்ளைகள் தன் மனம் போன போக்கில் போகிறார்கள். அதே போல் தாய் தகப்பன்களும் பிள்ளைகளுக்கு தன் கடமையை உணர்ந்து செயல் செய்ய வேண்டும் என்று நினைப்பதில்லை. ஆகையால் தான் பிள்ளைகளும் அறிவிழந்து மதியிழந்து மனிதன் நன்றாக வாழ சொல்லிக் கொடுத்த பழக்க வழக்கங்களிலிருந்து விடுபட்டு பொறுப்பில்லாமல் தாய் தகப்பன்களும் செயல் செய்வதனாலும் பிள்ளைகளும் அதே போல் செயல் செய்வதனால்தான் இந்த சமுதாயம் விலங்கின தன்மைக்கும் பைத்தியக்கார தன்மைக்கும் ஆட்படுகிறது. ஆகையால் பொறுப்புள்ள மனிதர்களினால் தான் இந்த நாடு உருவாக்கப்படுகிறது என்பதை என்னாலும் மனதில் நினைத்து செயல் செய்வோம் என்பதை இந்த நேரத்தில் நினைவுபடுத்த விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.